ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு அழகான அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம் வாங்க. போன வாரம் மீஷோவில் ஒரு ஆஃபர் பார்த்துருந்தேன். அப்போ போட்ட பார்சல் தாங்க இது. இன்றைக்கி நான் ரிசீவ் பண்ணியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தொட்டிகள் தாங்க. வேறு என்ன நான் ஆர்டர் பண்ண போகிறேன். பத்து பாட் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நல்ல ஆஃபர். போட்டு வச்ச பார்சல் இன்றைக்கி வந்துடுச்சு. ரொம்ப தரமாகவும் குவாலிட்டியும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. பாட்டோட சைஸும் நல்லா தாராளமாக, ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்துச்சுங்க. இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக நான் இந்த ஆர்டரை போட்டிருந்தேன். இப்போ அந்த ஆஃபர் முடிஞ்சு இரநூத்தி இருபது ரூபாயில இருந்து இரநூத்தி ஐம்பது ஆயிடுச்சு. இருந்தாலும் தாராளமாக வாங்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டை நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் இது வரும்பொழுதே டேமேஜை தாங்க வந்துச்சு. மேலே இருக்கிற ஒரு பாட் மட்டும் உடஞ்சி போய் வந்துருந்துச்சு. உடனே நான் ரிட்டர்ன் ஆர்டர் போட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி ஆஃபர் வரும்பொழுதெல்லாம் நான் பாட், கொக்கோ பீட் இது எல்லாமே வாங்கி வச்சுப்பேங்க. முதல்ல நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா தோட்டத்தில் டக்குன்னு நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் ஆகும். ஏற்கனவே நம்ம நர்சரியில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வந்த கோழி கொண்டை, அதுக்கப்புறம் இந்த கோலியஸ் பிளான்ட், இது எல்லாமே நல்லா அடர்த்தியாக மூணு மூணு பிளான்ட்டாக ஒரு தொட்டியில் வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் பிரித்து வைக்க தான் இந்த பாட்டை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரீபாட் பண்ண பிறகு மறுபடியும் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.